இவங்க வந்து விஜய் பக்கம் சேர்ந்துட்டாங்கன்னா விஜய்க்கு ஒரு ஆதாயம், இவங்க எல்லாம் ஒன்றா சேர்ந்தாங்கன்னா AIADMK ஆதாயம்.
சரி. ஆ.
ஆனால் என்ன ஒன்றுனா, எனக்கு தெரிஞ்ச அவர் ஒரு பழம்பெரும் அரசியல்வாதி. அவரை வந்து கட்சியிலேருந்து நீக்கிறது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு முட்டாள்தனமான விஷயம்தான்.
இப்போ வந்து அமித்ஷா வந்து ஒருங்கிணைக்கணும் அப்படின்னு தான் ரொம்ப பாடுபட்டாரு, நீங்க எல்லாருமே வந்து சேரணும் அப்படின்னு.
ஆமாம்,
இப்போ இவங்க எல்லாரும் பிரிஞ்சுட்டாங்க, கட்சியை விட்டு நீக்கிட்டாங்க. இப்போ எடப்பாடி பாஜகவோட தான் கூட்டணியில இருக்கு. ஸோ இப்படி இருக்கும்போது அப்ப பாஜகவோட பிளான் தான் என்னவா இருக்கும்?
அதாவது பாஜக பிளான் என்னவா இருந்தாலுமே தமிழகத்தில் வந்து பாஜக நல்லதே செஞ்சால் கூட பாஜகவோட பேர் வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு மாதிரி ஸ்டேட்டில் போயிடுச்சு.
ம்.
அது உங்களுக்கே தெரியும்.
ம்.
அது மதவாதன்ற ஒரு அமைப்புக்கு அது போயிடுச்சுனால மக்கள் வந்து அதை மட்டும் தான் நினைக்கிறாங்க.
ம்.
இப்போ வந்து அண்ணாமலை ஏதோ நல்லதே செஞ்சாலுமே, மோடியே நம்ம தமிழ்நாட்டுக்கு நல்லதே செஞ்சால் கூட அந்த பாசிச அரசு இந்த பாசிச அரசுன்னு சொல்லிட்டு இப்போ வந்து விஜய் வந்து பேச ஆரம்பிச்சிட்டாரு.
ம். ம். ம்.
ஆனால் நிறைய பேருக்கு வந்து பாஜக செஞ்ச நல்லது நல்லது இருக்குது, ஆனால் கெட்டது நிறைய இருக்குது.
ம்.
இப்போ அமித்ஷா சொன்னார். அமித்ஷா வந்து AIADMK ஒன்று அணைங்க, ஒன்று அணைச்சா நீங்கள் ஆட்சியை பிடிச்சிடலாம். இந்த ஆட்சிக்கு வந்து வரவிடாமல் பண்ணதை எடப்பாடியார் தான். டிஎம்கேவோட பிடிஎம்னு எடப்பாடியாரை சொல்லலாம், உங்களை சொல்ல முடியாது.
ஆ.
அவங்க கட்சியோட ஒரு முதுகெலும்பு.
ஆ.
அன்னையிலேருந்து இந்த எடப்பாடி வந்து சில காலகட்டத்தில் போய் சுயேட்சையாலாம் நின்றுருக்கார், இவருக்கு சீட்டு கொடுக்கலன்ட்டு.
ம். ம்.
அவர் எல்லா வேலையும் பண்ணவர்.
ம்.
இன்றைக்கி வந்து கொடநாட்டில் வந்து என்னென்ன பண்ணியிருக்காரு, ஏது பண்ணியிருக்காருன்ட்டு தமிழ்நாட்டு மக்களுக்கு வெளிச்சத்துக்கு வந்துச்சுண்டா.
ம்.
இந்த டிஎம்கேக்கு அழுத்தம் கொடுக்காததுக்கு காரணமே இந்த எடப்பாடியார் மேட்ரு வெளியில் வந்துருமுண்டு தான். இந்த டிஎம்கேக்கு அழுத்தம் கொடுக்காதது காரணமே சில மேட்ருகளை தமிழ்நாட்டோட குரல் கொடுக்காம எதிர்கட்சிங்கிற ஒரு குரல் கொடுக்காம இருக்க காரணமே இந்த எடப்பாடி கொடுக்காத காரணமே அம்மா அழுத்தி குரல் கொடுத்தோம்னால் அம்மா ஆட்சிக்கு அம்மா இதுக்கு பொதுச் செயலாளருக்கு பங்கு வரும்ண்டு அந்த வேலையை பண்ணிக்கிட்டு இருக்காரு.
ஆ. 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 ஆ.
இந்த எலெக்ஷனோட AIADMK ஒன்றும் சேரலண்டா இந்த எலெக்ஷனோட ஈரத்துணியை போட்டுக்கிட்டு போக வேண்டியதான்.
ம். எப்படி நீ ஒண்ணு சேர முடியும்? ஆல்ரெடி OPS நீக்கிட்டாரு, இப்ப செங்கோட்டையனையும் கட்சியை விட்டு நீக்கிட்டாரு.
அது வேற இது நடந்துக்கிட்டு இருக்கு, ஒரு முயற்சி நடந்துக்கிட்டு இருக்கு.
ஆ. அப்
அது எடப்பாடியாருக்கே ஒதுக்கி வச்சுட்டு எல்லா கட்சிக்காரங்களும் சேர்ற மாதிரி இருக்காங்க.
ஆ.